அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. 8th CPC points. All ranks pay based on Chief of the Army Staff pay. அதாவது அனைத்து பதவியாளர்கள் சிப்பாய் to lieutenant general அவர்களது ஊதியமானது முதல் இராணுவ தளபதி அவர்களது ஊதியத்தின் அடிப்படையில் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை. உதாரணமாக 6th சிபிசியில் முதல் இராணுவ தளபதி அவர்களுடைய ஊதியமானது 90,000. அதன்படி சிப்பாய் to lieutenant general அவர்களுடைய ஊதிய சதவீதங்கள் என்ன? அதேபோல் 7th சிபிசியில் முதல் இராணுவ தளபதி அவர்களுடைய ஊதியமானது 2,50,000. அதன் அடிப்படையில் சிப்பாய் to lieutenant general அவர்களது அந்த ஊதிய சதவீதம் என்ன என்ற விவரம். இதில் முக்கியமாக 6th சிபிசியை விட 7th சிபிசியில் அந்த சதவீதம் என்பது ஓரிரு சதவீதங்கள் குறைவாக உள்ளது என்பது தெரிகிறது. இந்த குறைபாடுகள் என்பது 8th சிபிசியில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை. 8th சிபிசியில் முதல் இராணுவ தளபதி அவர்களுடைய ஊதியம் என்ன நிர்ணயம் செய்யப்படுகிறதோ அதன் அடிப்படையில் சிப்பாய் to lieutenant general அவர்களுடைய ஊதியம் சதவீத அடிப்படையில் ப்ரொபோர்ஷனேட் இன்க்ரீஸ், அதாவது நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தான். இந்த கோரிக்கையானது ஏற்கனவே 6th சிபிசியில் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக் உடைய முன்னாள் தலைவர் மற்றும் இந்நாள் அட்வைசர் மேஜர் ஜெனரல் ராதாகிருஷ்ணன் சாப் அவர்களால் விவரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் 6th சிபிசியில் அது இடம்பெறவில்லை. அதே கோரிக்கையானது இப்போது ஒரு சில திருத்தங்களுடன் 8th சிபிசிக்கு ஏற்றபடி சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையின் முழு விவரம் என்ன என்பதை இந்த வீடியோவில் விவரமாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. 8th CPC points, all ranks pay based on Chief of the Army Staff pay. அதாவது முதல் இராணுவ தளபதி அவர்களுடைய ஊதியத்தின் அடிப்படையில் மற்ற சிப்பாய் to lieutenant general அவர்களது ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தான். முதல்ல நமக்கு 6th சிபிசியில் என்னவாக இருந்தது, 7th சிபிசியில் என்னவாக இருந்தது என்பது பார்க்க வேண்டும். இது பற்றி ஏற்கனவே இன்ட்ரொடக்ஷனில் சொன்னேன். அதன்படி இந்த 7th CPC pay matrix டேபிள்னு ஒன்று இருக்குது. அதில் சிப்பாய் to lieutenant general அதனுடைய டீட்டெயில்ஸ் விவரம் இருக்குது. 6th சிபிசியில் அவங்களுடைய என்ட்ரி பே என்னவாக இருந்தது, அதேபடி 7th சிபிசியில் அவங்களுடைய என்ட்ரி பே என்னவாக இருந்தது.
இதில் வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து சிபிசியில் வந்து பே பேண்ட், அப்புறம் வந்து கிரேடு பே, அப்புறம் அதுக்கப்புறம் அந்த சிக்ஸ்த்து சிபியினுடைய என்ட்ரி பே வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. அதன்படி செவன்த்து சிபிசியில் 6th CPC entry பேவோட ஒரு fitment factor, multiple factor 2.5 Sepoy to Havildar அந்த அவங்களுக்கு வச்சு அவங்களுடைய இனிஷியல் பே செவன்த்து சிபிசியில் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சிப்பாயினுடைய என்ட்ரி பேங்கிறது வந்து 8,460, அதனுடைய மல்டிபிள் ஃபேக்டர் வந்து 2.57. அதன்படி செவன்த்து சிபிசியில் சிப்பாயினுடைய இனிஷியல் பேங்கிறது வந்து ஸ்டார்டிங் 21,700 இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் சீஃப் ஆஃப் the army ஸ்டாஃபினுடைய பே வந்து 2,50,000 இதில் செவன்த்து சிபிசியில், ஆனால் சிக்ஸ்த்து சிபிசியில் வந்து 90,000. இதன் காரணமாக இந்த செவன்த்து சிபிசி மெட்ரிக்ஸ் டேபில் வந்து எல்லா விவரமும் தெரியும். Sepoy to lieutenant general sixth சிபிசியில் அவங்களுக்கு என்னவாக இருந்தது, அதன்படி செவன்த்து சிபிசியில் அவங்களுக்கு இனிஷியல் பே எப்படி என்னவாக ஃபிக்ஸ் செய்யப்பட்டது என்பதை பற்றி இந்த விவரம் இந்த டேபிள் எடுத்து பார்த்தா முழு விவரம் தெரியும். இதன் அடிப்படையில் தான் நம்ம அந்த பர்சன்டேஜ் என்பதை நாங்கள் போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தா ஏற்கனவே சொன்ன சிக்ஸ்த்து சிபிசியை பொறுத்தவரையில் Chief of the Army Staff அவர்களுடைய பே வந்து 90,000, அந்த க்ரீன் இங்கில் 18 அந்த காலமில் கொடுத்துருக்குறோம். அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு சிப்பாயினுடைய பேங்கிறது வந்து என்ட்ரி பேங்கிறது வந்து 8,460. அப்படிங்கும்போது இதனுடைய பர்சன்டேஜ் பார்த்தாச்சுன்னா 9.4. அதாவது சீஃப் ஆஃப் the army ஸ்டாஃபினுடைய பே வந்து 90,000, சிப்பாயினுடைய பே அந்த ஃபிக்ஸ் ஆனது வந்து சிக்ஸ்த் சிபிசியில் 8,460. இதன் அடிப்படையில் பார்த்தா பர்சன்டேஜ் 9.4%. இதே போல் நாயக்குக்கு வந்து 11.01, Havildar 12.62, Naik Subedar 15, Subedar 19, Subedar Major 20.16. இது மாதிரியே எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொபோர்ஷனேட் போய்கிட்டே இருந்தது. அதன் அடிப்படையில் என்ன பர்சன்டேஜ்ங்கிறத கால்குலேட் பண்ணி போட்டுக்கிறோம், இதை பார்த்துக்கலாம். ஆனால் செவன்த் சிபிசியில் அதன்படி அந்த இனிஷியல் பே என்னன்னு கேட்டால் சீஃப் ஆஃப் the army ஸ்டாஃபினுடைய பே வந்து 2,50,000, 2,50,000. அதே நேரத்தில் சிப்பாயினுடைய பே வந்து 21,700. இதன் அடிப்படையில் அந்த பர்சன்டேஜ் என்னென்னு பார்த்தாச்சுன்னா 8.68. இதில் குறைஞ்சிருச்சு. சிக்ஸ்த்து சிபிசியில் 9.4ஆக இருந்தது, செவன்த்து சிபிசியில் 8.68 ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் up to Sepoy to lieutenant general வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து ஓரிரு அந்த பர்சன்டேஜ் வந்து குறைவாக இருந்தது. அதனால் கோரிக்கை என்னன்னு கேட்டாச்சுன்னா, இப்போ சிப்பாய் டு லெஃப்டினன்ட் ஜெனரல் அந்த பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். எப்படின்னு கேட்டால் 10% அந்த சிப்பாய்க்கு, 12% நாய்க், 14% ஹவல்தார், தென் நாய் சுபேதார் 20. ஏன்னு கேட்டால் ஜேசிஓஸ் வந்து அந்த கெஜெட்டட் கிளாஸ் 2 ஆஃபீஸர்ஸ் என்ற அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அதனால் ஓரளவு அவங்களுடைய ஊதியமும் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கணும், இன்க்ரீஸாக இருக்கணுங்கிறதான். அப்புறம் சுபேதார் 24, தென் சுபேதார் மேஜர் 30, இந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த பர்சன்டேஜ், அந்த ப்ரொபோஷனேட் இன்க்ரீஸ் என்கிறத வந்து இதை கால்குலேட் பண்ணி போட்டிருக்கிறோம். இது 6th சிபிசியில் அவங்க வந்து இந்த பெனிஃபிட் இதையே எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லது இதன்படி பெனிஃபிட் என்னவோ அது கொடுக்கப்பட வேண்டும் என்றத கோரிக்கை தான். இதன் அடிப்படையில் பார்த்தாச்சுன்னா இந்த 10% வச்சு பார்த்தாச்சுன்னா 7th சிபிசியில் என்னவா இருக்கும்னு பார்த்தா சிப்பாயினுடைய பே இனிஷியல் பே 25,000 இருந்திருக்கணும் 10% அப்படின்னு வைத்திருந்தால். அதே மாதிரி நாய்க்கு வந்து 12%னா 30,000, ஹவல்தார்னா 35,000. இதே மாதிரி தான் எல்லாருக்கும் அந்த பர்சன்டேஜ் படி அந்த பே வந்து சீஃப் ஆஃப் the army ஸ்டாஃபினுடைய pay 7th சிபிசியில் 2,50,000 இருந்ததுன்னா மற்றவர்களுடைய சதவீத அடிப்படையில் அவங்க நிர்ணயம் செய்ய வேண்டும். இதே சதவீத அடிப்படையில் வந்து 8th சிபிசியில் நிர்ணயம் செய்தால் எந்தவித குறைபாடுகளும் இருக்காது என்பதுதான் கோரிக்கை. இதை பொறுத்தவரையில் ஏற்கனவே நான் சொன்னேன், comparing with 6th CPC and 7th CPC, the percentage of initial pay in 7th CPC is less than 6th CPC. ஏற்கனவே சொன்னபடி 6th CPC விட 7th சிபிசியில் அந்த சதவீத அடிப்படையில் சிப்பாய் to லெப்டினன்ட் ஜெனரல் வந்து ஓரளவு ஓரிரு பாயிண்ட் குறைவாக இருந்தது. Proposed percentage of initial pay for fixation of 8th CP is given at serial 7 of the above table. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இதில் suggestions to fix the pay of Sepoy to lieutenant is based on COAS, Chief of the Army Staff. இதை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். சிப்பாய் டு நாய்க் என்னவாக இருக்கணும், ஹவல்தார் டு நாயக் சுபேதார், நாயக் சுபேதார் டு சுபேதார் என்னென்ன பர்சன்டேஜ்ங்கிறது வந்து இதில் கிளியராக சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே அது விவரமாக சொல்லியாச்சு. இதுதான் இந்த வீடியோ என்பது. ஆல் ரேங்க்ஸ் பே, அதாவது சிப்பாய் டு லெப்டினன்ட் ஜெனரல் அவர்களுடைய ஊதியமானது Chief of the Army Staff முதல் இராணுவ தளபதி அவர்களுடைய ஊதியத்தின் அடிப்படையில் நிர்ணயம் செய்ய வேண்டும் 8th சிபிசியில் என்பது பற்றி தான் இந்த விவரமான வீடியோ. அதோட ஒரு எடுத்துக்காட்டுகளுடன் 6th சிபிசியில் என்னவாக இருந்தது, 7th சிபிசியில் என்னவாக இருந்தது, அப்படிப்பட்ட குறைபாடுகள் இருக்கக்கூடாது. 8th சிபிசியில் நல்ல முறையில் இந்த சதவீத அடிப்படையில் சரியாக வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தான். நெக்ஸ்ட் வீடியோவை பொறுத்தவரையில் 6th and 7th CPC entry and maximum pay comparison with ORP 2 and 3 maximum level. இதுலையும் நீங்கள் அந்த கால்குலேஷன் பண்ணி பார்த்தாச்சுன்னா ஜேசிஓஸ் ஓவருடைய பென்ஷன் இதனுடைய வந்து எஃபெக்ட்ஸ் என்னவாக இருக்கும், குறைபாடுகள் முரண்பாடுகள் என்ன என்பது தெரியும். ஏன்னா அதில் முக்கியமாக அந்த கால்குலேஷன் பண்ணி பார்த்தாச்சுன்னா அவள்தான் ஏசிபி 1, அதான் நாயக் சுபேதார் டு ஆனரி கேப்டன் வரைக்கும் அவங்களுடைய ஓய்வூதியமானது அந்த குறைபாடுகள் வந்து நல்லபடியாக தெரியும் அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில். இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை விரிவாக பார்ப்போம். இதுவரை இந்த வீடியோ, அதாவது all ranks pay based on Chief of the Army Staff pay, முதல் இராணுவ தளபதி அவர்களின் ஊதியத்தின் அடிப்படையில் மற்ற சிப்பாய் to லெப்டினன்ட் ஜெனரல் அவர்களது ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும் 8th CPC என்ற விவரமான வீடியோ தான். இந்த வீடியோவை இதுவரை கேட்ட அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் படை வீரர்களுக்கும் மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.